உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் அன்பான வணக்கங்கள். ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர பெயர்ச்சி அடைகிறார். அதாவது கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு பயணிக்கிறார், வக்ர பெயர்ச்சி. ஸோ இந்த பெயர்ச்சியால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்? ஏன்னா பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சத்திலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நீசத்தை நோக்கி அப்படியே ரிவர்ஸ் பயணம் போகிறார். ஸோ அப்போ மிதுனத்துக்கு போகிறார். ஸோ அப்போ இந்த காலகட்டம் என்ன மாதிரியான ஒவ்வொரு ராசிக்கும், ஏன்னா குருனாவே நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா ஆன்மீகம், நம்மளோட குழந்தை பாக்கியம், குலதெய்வம், தங்கம், ஃபைனான்சியலாக சொல்ல போனால் தங்கம், பொருளாதாரம், தனம். ஏன்னா குரு பகவான் தனக்காரகன், குழந்தைகளுக்கு அவர் தான் நம்மளோட ஆன்மீகத்தை சுட்டி காமிக்கிறது தான். நமக்கு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா குரு நாடின்னு ஒன்று இருக்கும். குரு நாடியை பிடிச்சா எல்லா வியாதியும் சரியாயிடும், சரிங்களா? ஸோ எப்பேற்பட்ட வியாதியும் சரியாகக்கூடிய ஆற்றல் பார்த்தீங்கன்னா குரு நாடிக்கு உண்டு. அந்த குரு நாடி எப்போ உற்பத்தி ஆகும்னா, எப்போ ஒரு மனிதன் நோயால் அவதிப்படாலும் அந்த நேரத்தில் அந்த குரு நாடி இருக்கும். ஸோ அந்த நாடியை நம்ம தேடி கண்டுபிடிச்சி பிடிச்சாவே அனைத்து, அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நம்ம சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம என்னென்னாக்கா வெறுமனே ஆன்மீக ரீதியாக மட்டுமே அதை பார்த்துக்கிறோம். குரு பார்த்தா கோடி நன்மை, என் ராசியை குரு பார்க்குறாரு, ஒரு நன்மையும் வரல அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நிறைய விஷயங்களை சொல்ல கேட்டுக்கிறோம். நிறைய பேர் என் கிளைண்ட்டாக சொல்லியிருக்கேன், என்ன சார் குரு பார்த்தா கோடி நன்மை, நீங்கள் கடங்காரனாக தான் சார் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவேன். ஏன்னா நம்ம குருனாவே என்னன்னு நமக்கு தெரியல, அப்புறம் எப்படி குரு நம்மளை பார்க்க முடியும்? குருனாவே உடனே நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறவங்கள மட்டுமே குருவாக நம்ம பார்க்குறோம், சரிங்களா? நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு குருவுடைய ஆற்றல் இருக்குது, அதுதான் சொல்கிறோம். ஏன்னா நமக்குள்ளேயே ஒரு குரு பகவான் இருக்காரு. நிறைய பார்த்தீங்கன்னா இந்த நவகிரகங்களுக்கு மட்டும்தான் பகவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நமக்கு இந்த குரு பார்த்தா கோடி நன்மையா இல்லை குருவை எப்படி நம்மளை நோக்கி பார்க்க வைப்பது? ஏன்னா இது இயற்கையில் ஒரு நிகழ்வு. ஏன்னா பிரபஞ்சத்தில் அந்த குரு என்ற கிரகம் நகரும் போது ஏற்படக்கூடிய விஷயத்தை தான் நம்ம இப்போ சொல்கிறோம். ஆனால் இந்த குருவுடைய ஆற்றலை நம்ம கையில் மேன்மைப்படுத்திக்கணும். அப்போ தான் அந்த விஷயங்கள் முழுசாக நமக்கு கிடைக்கும், சரிங்களா? இப்போது கடவுள் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கொடுக்குறாரு. யாருக்கும் கடவுள் வந்து என்ன சொல்ல, எல்லா கடவுளும் மனிதர்களுக்கு வந்து நிபந்தனையற்ற விஷயங்களை அள்ளி கொடுக்குறாங்க. ஆனால் சில பேரால் மட்டும்தான் அதை பெற்றுக்கொள்ள முடியுது, சில பேரால் பெற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா நம்ம மனம் வந்து அலைப்பாஞ்சிட்டே இருக்கல. நம்ம இங்கேருந்து அங்கே ஓடுறோம், அங்கேருந்து இங்கே ஓடுறோம், இந்த கோயில் விட்டு அந்த கோயில். ஏன்னா முன்னாடியெல்லாம் ஆன்மீகம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கோயில் தான் பார்ப்பாங்க. இன்றைக்கி ஒரு நாள் தான் லீவ் இருக்குது, டைம் கிடைக்குமா 10 கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம். அப்போ அந்த கடவுள் கொடுக்கறதுக்குள்ளே நம்ம அடுத்த கோயிலுக்கு போயிடுறோம்.
ஸோ அப்போ நமக்கு அதோட முழு பலன்களை கிடைக்க முடியாமல் இருக்குது. ஸோ இதுக்கு காரணம் என்னன்னு நிறைய ஆய்வு பண்ணி பார்க்கும்போது நம்மளோட வாழ்க்கை முறையும் நம்மளுடைய அவசர நிலையும் தான். ஸோ அந்த வாழ்க்கை முறையும் அவசர நிலையும் நம்ம குரு என்னக்கூடிய விஷயத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்து போயிடும். அதனால் இன்றைக்கி குரு பார்த்தாவும் கோடி நன்மை நடக்க மாட்டேங்குது. ஆனால் குரு பார்க்காத விஷயத்தினால ஏற்பட உபாதைகள் மட்டும் இன்றைக்கி நிறைய இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம இன்னொரு நிகழ்வுல அதை பற்றி டீட்டெயில் வீடியோ போடுவோம். இந்த நிகழ்வு குரு வக்ரம் அடைவதால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது, அந்த பலன்களை எவ்வாறு நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்தை தான் டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் உற்சாகத்துடன் எப்பொழுதும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தன்னை வைத்துக்கொள்ள நினைக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போதான்னு பார்க்கலாம். ஏன்னா குரு பகவான் ரெண்டாவது ஸ்தானத்திலிருந்து மீண்டும் ஜென்ம குருவாக வரப்போகிறார். ஸோ அப்போ இந்த காலகட்டம் எப்படின்னாக்கா, இப்போ தான் ஒரு நிம்மதியாக இருக்கிறேன், மறுபடியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படுமா இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான ஒரு அழுத்தம் வந்து இருக்கும். வேலை வேலை வேலைன்னு போட்டு ஒரு அழுத்தம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். சரிங்களா? ஸோ அதே போல் என்னன்னாக்கா சூழ்நிலைகளாலும் நிறைய பணம் விஷயம் கேட்டு, பணம் சார்ந்த விஷயத்தை கேட்டு நிறைய அழுத்தமும் வரும். ஸோ அப்போ இந்த அழுத்தம் என்பது வாழ்க்கை துணை, மனைவியை பார்த்துக்கணும், இவங்கள பார்த்துக்கணும், அவங்கள பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தமான சூழ்நிலைகள் என்பது இருக்குது. இந்த அழுத்தம் தான் இருக்குமா, வேற ஒன்றும் கிடைக்காதான்னு குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் ரொம்ப சிறப்பான இடங்களா இருக்கும். ஸோ அதனால் இந்த அழுத்தத்தை எல்லாத்தையும் உங்கள் ஆன்மீகத்தை கொண்டு நீங்கள் சமாளித்து வெற்றி அடைய போகிறீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களோட குலதெய்வ சப்போர்ட்டுக்கு நல்லா இருக்கும். அதே போல் உங்களோட குருவோட ஆசீர்வாதம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குரு பார்த்தீங்கன்னா நிறைய பூஜைகள் செய்ய முடியாமல் தடைப்பட்டு போயிருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ரெகுலராக பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த கொஞ்சம் காலம் பார்த்தீங்கன்னா அது 2-3 மாதமாக தடைப்பட்டு இருக்கலாம். மீண்டும் அந்த பூஜையை தொடருங்க. மீண்டும் அந்த பூஜையை சேர்ந்து அதன் ஆன்மீகத்தை திருப்பி ரெனிவேட் பண்ணி அதனுடைய ஆன்மீகத்தை கொண்டு உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து இல்லல்களும் எதிர்கொள்ள போறீங்க, எதிர்கொண்டு வெற்றி அடைய போறீங்கன்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மிகுந்த ஆரம்பத்தில் ஒரு சின்ன சோதனை இருந்தாலும் முடிவு வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி தான். ஏன்னா குழந்தைகளால் ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயத்துலேருந்து எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து நன்மைகளும் கிடைக்கும்.
மேலும் என்ன, நிறைய பேருக்கு இந்த காலம் குழந்தை பாக்கியம். திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணியிருக்கோம். கொஞ்ச நாள் அப்படியே ஒரு எடுத்த முயற்சியில் ஒரு சின்ன சுனப்பு, ஏதாவது ஒரு சில வயிற்றுல குழந்தை இருக்குது, மூமெண்ட் இல்லை, அப்படி இப்படி இல்லை, டக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க. இந்த குழந்தை வளர்ச்சி ஏதோ ஒரு ஸ்கேன் எடுத்தோமோ ஏதாவது சொல்லியிருப்பாங்க. அது எல்லாமே டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடுச்சு அப்படின்ற அடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த குழந்தை பாக்கியத்துக்கு உடனே முயற்சி செஞ்சு ஏதோ குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சரிங்களா? அதே போல் என்னென்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்த அந்த அந்த பாக்கியங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னடா இது இப்போ தான் ஒரு விஷயம் கிடைச்சிது, அதை அனுபவிக்க முடியலையே. நாங்கள் சில பேர் என்ன வீடு வாங்கியிருப்பாங்க, பால் காய்ச்ச முடியாமல் இருப்பாங்க. அவங்க எல்லாமே அந்த வீடை முழுமையாக்கி இந்த வீடை குடிபுகுவதற்கான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். சரிங்களா? பால் காய்ச்சின வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணியிருப்பாங்க, வீட்டுக்குள்ளே போக முடியலன்னு ஒரு அழுத்தம் இருந்துன்னே இருக்கும். அந்த அழுத்தங்கள் மாறி இப்போ அதை மகிழ்ச்சியாக குடிபுகுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். மேலும் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா ஒரு சிறிய ஒரு நோய் தொற்றும் வரும். இன்னும் நல்லதே இல்லாமல் நடந்துட்டா கொஞ்சோண்டு ஏதாவது ஒரு சிறிய கசப்பு ஒன்று வேணும் இல்லையா? இந்த காலகட்டம் என்னன்னாக்கா கொழுப்பு சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் வரலாம். சரிங்களா? ஒரு கொழுப்பு கொலஸ்ட்ரால் அதிகமாகிடுச்சு, இல்லை கொலஸ்ட்ரால் குறைஞ்சி போச்சு, கொழுப்பு சார்ந்த விஷயத்தில் அதிகமாக இந்த காலகட்டம் என்னன்னாக்கா அதிகமான அழுத்தத்தினால உடம்புல வந்து அந்த உயிர் பிராண சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து கொஞ்சம் குறையும், அந்த விரயமாகும். அது இல்லாதனால உடம்புல ஒரு சோர்வு ஏற்படும். சின்ன விஷயத்துக்கே டயர்ட் ஆகிடுவாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்க ரொம்ப அப்படியே பரபரப்பாக இயங்கிட்டு இருந்தவங்க இப்போ கொஞ்சம் வேலை செய்யும் போது ஒரு டயர்டாக இருக்குது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன், அந்த மாதிரி நிறைய மிதுன ராசிக்காரங்க சொல்லக்கூட நீங்கள் கேட்க தான் போகிறீங்க. நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாலும் உங்களுடைய அந்த பிராண சக்தி குறைவதால் ஒரு சோர்வு என்பது ஏற்படும். அதனால் சிறிய உபாதைகள் வரும். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஸோ அதனால் அந்த உயிர் சக்தி ஆற்றலை அதிகமாக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் ஆன்மீக வழிபாடுகளை செய்யலாம். அப்போ அந்த விஷயத்தை பேலன்ஸ் ஆகிடும். ஆன்மீகத்தை இந்த காலத்தில் நிறைய செய்யக்கூடாது, லிமிட்டாக இருக்கணும். ரொம்ப ஆன்மீகம், ஏன்னா குரு போய் ஜென்மத்தில் உட்காரும் போது நீங்கள் இன்னும் ஆன்மீகத்தில் செஞ்சீங்கன்னா எப்படி இருக்கும்? ஸோ அழுத்தமாக மாறிடும். ஸோ அளவான ஆன்மீகம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.